Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியாக சுகர் இல்லாமல் குழந்தைங்களுக்கு எல்லாம் பிடிச்ச மாதிரியான ஒரு நெல்லிக்காவை வச்சு சாக்லேட் ரெசிபி பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவுக்கு நெல்லிக்காவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நெல்லிக்காவை வேக வச்சு பண்ணால் சாக்லேட் கெட்டு போயிடுமான்னு ஃபீல் பண்ண வேண்டாம். இது ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இதை மூடி போட்டு மூடி பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். பாருங்க, நெல்லிக்காய் நல்லா வெந்துடுச்சுன்னா இந்த அளவுக்கு பிரிஞ்சு வரும். நெல்லிக்காய் நல்லா இது போல் வெடிச்சு வந்தா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் உள்ளே இருக்க சீடை மட்டும் தனியாக எடுத்துட்டு இது போல் சதப்பகுதியை பிரிச்சிடலாம். இதே போல் எல்லா நெல்லிக்காவிலையும் உள்ளே இருக்க சீடை ரிமூவ் பண்ணிட்டு சதப்பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல் இருக்கணும். இந்த சீடை நீங்கள் தூக்கி போடாமல் காய வச்சு பவுடர் பண்ணி டீ போல கூட போட்டு குடிக்கலாம். இப்போ நம்ம பிரித்து வச்சிருக்க நெல்லிக்காவை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது கூட தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஒரு விரல் அளவுக்கு இஞ்சை தோல் சீவிட்டு இது போல் நீட்டு வாக்கில் கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். செரிமான பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் இந்த சாக்லேட்டை டெய்லி ஒன்று எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் அரை கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்தோம், அதுக்கு அரை கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்துடலாம். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி இருந்தால் கரெக்டாக இருக்கும். வெல்லம் கரையிறதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். இப்போது இது பாகுபதம் வர தேவையில்லை. வெல்லத்தில் இருக்க கட்டிகள் எல்லாம் கரைஞ்சி வந்ததும் இதை ஃபில்டர் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். வெல்லத்தில் மண் தூசி எல்லாம் அதிகமாக இருக்கும், அதனால தான் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த வெல்லத்தை அதே பேன்லேயே சேர்த்துக்கலாம். வெல்லம் லைட்டாக பொங்கி வர ஆரம்பித்ததும் இது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடலாம். ஒரு கரண்டியை வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. சாக்லேட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம எந்த மாவும் இல்லை கெமிக்கலோ எதுவும் சேர்க்கலை. பியூர் நெல்லிக்காவோட பேஸ்ட் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஃப்ளேவருக்காக இது கூட இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டிப்பட்டு இந்த அளவுக்கு வந்துடும் பாருங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஆப்ஷனல் தான், நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எது சேர்த்தாலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா சேர்த்துட வேண்டாம். பாருங்க, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே எந்த பாத்திரத்துக்கு செட் பண்ண போறீங்களோ அதில் ஒரு பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா கொஞ்சமாக ஆயில் இல்லை நெய் அப்ளை பண்ணிட்டு கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம், ஈஸியாக எடுக்க வரும். இதை ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே செட்டாக விட்டுருங்க. பாருங்கள், ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. நல்லா செட் ஆகி கலரே நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை இந்த ஷீட்டை விட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம்.
ஃபுல்லாக எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஷேப்க்கு பிடிக்குமோ அந்த ஷேப்க்கு கட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு இதை ஸ்கொயராக கட் பண்ணிக்கிறேன். நெல்லிக்காவோட துவர்ப்பு இந்த சாக்லேட்டில் கொஞ்சம் கூட இருக்காது. இது நெல்லிக்காவில் தான் செஞ்சீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா இது போல் ஒரு சின்னதாக ரேப்பரில் ரேப் பண்ணி வச்சிடலாம். இது போல் ரேப் பண்ணி வைக்கும்போது நீங்கள் நாலஞ்சு மாதத்துக்கு கூட இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக சுகர் பவுடர் எடுத்துக்கலாம். இந்த சுகர் பவுடரில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சாக்லேட்டை லைட்டாக டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கோட் அளவுக்கு வந்தாலே போதும். பாருங்க, இதே போல் மீதி இருக்க எல்லா சாக்லேட்டும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரேப் பண்ணுறது இல்லை சுகர் கோட் பண்ணுறது எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு பாதி ரேப் பண்ணிட்டோம், பாதி சுகர் கோட் பண்ணிட்டும் எடுத்திருக்கேன். பாருங்க, அரை கிலோ நெல்லிக்காய் வச்சு நம்ம எவ்வளோ சாக்லேட் ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.